இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதில் நம்ம வந்துட்டு ஹேர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது வந்துட்டு 4th பேட்சாக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர் இது வரைக்கும் வாங்கினவங்க எல்லாம் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சிஸ்டர் முடி வளருது, அதே மாதிரி வந்து பால்னஸ் இருக்கிற இடத்துல இப்போ தான் முடி துளிர்க்க ஆரம்பிக்குது, அதே மாதிரி வந்து டேண்ட்ரஃப் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இப்போ மறுபடியும் வந்துட்டு 4th batch ready பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செக்கில் வாங்கின சுத்தமான தேங்காய் எண்ணெய் வச்சு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். 2.5 லிட்டரு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். கூட வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம், இது மட்டும்தான் வெளியிலேருந்து வாங்கணும். மற்றது எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்கிற இலைகள் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, மருதாணி இலை, அலோவேரா, கருவேப்பிலை, கத்தாழை, அடுத்தது வந்துட்டு கற்பூரவல்லி இலை, துளசி இலை, வேப்பலை, மருதாணி, செம்பருத்தி இலை, இதை எல்லாமே சேர்த்து தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதை எல்லாமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். துளசி வந்துட்டு நம்ம சேர்த்துருக்கிறது வந்து டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்காக துளசி இலை சேர்த்துருக்கோம். மருதாணி வந்துட்டு முடியை வந்து நல்லா கருமையாக்கிறதுக்கு மருதாணி இலை சேர்த்துருக்கோம். செம்பருத்தி இலை வந்துட்டு நல்ல ஒரு நரிஷ்மெண்ட்டு நம்ம தலையில் கொடுக்கறதுக்காக செம்பருத்தி இலை சேர்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கற்பூரவல்லி இலை சேர்த்துருக்கிறது வந்துட்டு கோல்டு எதுவும் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா நெல்லிக்காய் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதனால் கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கற்பூரவல்லி இலை சேர்த்துருக்கோம். அப்படி வேப்ப இலை எதுக்கு சேர்த்துருக்கோன்னு கேட்டிங்கன்னா, பேனு, டேண்ட்ரஃப்பு, அடுத்தது வந்துட்டு பொடுகு எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக வேப்பலை சேர்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அலோவேரா சேர்த்துருக்கோம். அலோவேரா வந்து நம்ம தலைமுடியை வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்காக அலோவேரா சேர்த்துருக்கோம். இது இல்லாமல் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக வெந்தயம் சேர்த்துருக்கோம், நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம். ஸோ கருஞ்சீரகம் வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருப்பாக வைக்கிறதுக்காக கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். இதை எல்லாம் சேர்த்து எண்ணெய் வந்துட்டு செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம மெயினாக யூஸ் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் நம்மளோட தேங்காய் எண்ணெயில். ஸோ எல்லாம் காசி ஆற வச்சு இப்போ வந்துட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு நம்ம 100 கிராம் எம்எல்ல கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் வந்துட்டு இப்போ லோட் பண்ணி பேக் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 2.5 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் நம்மளுக்கு வந்துட்டு 25 பாட்டில் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் கிடச்சிருக்கு. 100 ml back பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ஹேர் ஆயில், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது இதுக்கு.